Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். ஸோ இந்த வாரம் புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவு இந்த டாபிக் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் புள்ளியியல் கான்செப்டில் ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம வீச்சு, வீச்சு கெழு, முகடு, அதே போல் இடைநிலை இந்த டாபிக்லாம் என்ன மாதிரி வரும் அப்படிங்கிற பார்த்துருந்தோம். ஸோ ரொம்ப பேசிக்கான ஒரு கான்செப்ட் தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து இந்த புள்ளியியல் கான்செப்டில் செகண்ட் பார்ட் அப்படின்னு பார்த்தோம்னா திட்ட விலக்கம் அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறது. திட்ட விலக்கம், விலக்க வர்க்க சராசரி. ஸோ அதான் சொல்லுவாங்க ஸ்டாண்டர்ட் டீவியேஷன், அதே போல் வேரியன்ஸ். ஸோ இந்த மாதிரி வேல்யூஸ்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அதோடு சேர்த்து மாறுபாட்டு கெழு இந்த கொஸ்டினும் வரும். இந்த டாப்பிக்கில் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு 4 ஃபார்முலாஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த 4 ஃபார்முலா தெரிஞ்சு வச்சோம் அப்படின்னா இந்த கொஸ்டினை ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ திட்ட விலக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபார்முலாஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, முதல் எண் இயல் எண்களின் திட்ட விலக்கம் காண்க, முதல் 10 இயல் எண்களின் திட்ட விலக்கம் காண்க, முதல் 20 இயல் எண்களின் திட்ட விலக்கம் காண்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா திட்ட விலக்கம் அப்படிங்கிறது இந்த சிம்பலில் சிக்மா, இந்த சிம்பலில் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அதாவது root of n square minus 1 divided by 12. இதில் இன்னொரு ஒரு TRICK நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. என்ன TRICK அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் அப்படின்னா அதோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்ச முடியாது. இப்போ வந்துட்டு ரூட் 36னா 36ங்கிறது 6 ஸ்கொயர் தான். அப்போது அந்த ரூட் ஸ்கொயர்லாம் 6 தான் அதற்கான ஆன்சர். அதே போல் ரூட் 49 அப்படின்னா நம்ம 7 அப்படிங்கிறத ஆன்சர் பண்ணிடுவோம். ஆனால் இம்பர்ஃபெக்ட் இப்போ இன்கேஸ் ரூட் 33 அப்படின்னு இருக்கும், ரூட் 87 இந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி நம்ம அதோட தோராய மதிப்பு நியரஸ்ட்டாக எக்ஸாக்டாக மோஸ்ட்லி நம்ம வந்துட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு ஒரு TRICK நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள், என்ன TRICK யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கான்செப்ட் இல்லாமல் ஏதாவது குறிப்பிட்ட நம்பர்ஸ் கொடுத்துட்டு இதோட திட்ட விலக்கம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போது நம்மளுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் ஆகும், ரூட் ஆஃப் சம்மேசன். ஓகேங்களா? சரி, summation x minus x bar whole square divided by n. Okay, இல்லை எக்ஸ் அப்படிங்கிறது ஒரிஜினல் வேல்யூ, எக்ஸ் பார் அப்படிங்கிறது சராசரி வேல்யூ. ஓகே, ஆவரேஜ் வேல்யூ. என் அப்படிங்கிறது அவங்க எத்தனை நம்பர் கொடுத்தாங்களோ அத்தனை வேல்யூ. ஓகே, இதுதான். அதே போல் மாறுபாட்டு கெழு அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த மாறுபாட்டு கெழுல மொத்தம் 3 மதிப்பில் ஏதாவது 2 மதிப்பு கொடுத்து இன்னொரு மதிப்பு கேட்பாங்க. இப்போ இந்த கொஸ்டினை நீங்கள் கவனிங்க. அதாவது சிவி மாறுபாட்டு கெழு it's equal to sigma divide by x bar. சிக்மானா திட்ட விலக்கங்கிறது நம்மளுக்கு தெரியும், எக்ஸ் பார்ங்கிறது சராசரி அப்படிங்கிறது தெரியும். அப்போ 3 வேல்யூவில் ஏதாவது 2 வேல்யூ கொடுத்துட்டு இன்னொரு மதிப்பு கேட்பாங்க. அப்போ நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம், இன்ட்டு 100% அப்படிங்கிறது. ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட்டு விளக்க வர்க்க சராசரி, அதாவது திட்ட விலக்கம் கொடுத்துருந்து அதோட விளக்க வர்க்க சராசரி காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜஸ்ட் அந்த திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
இதுதான் இந்த திட்ட விலக்கம் கான்செப்டில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகேங்களா? இது போக ஒரு திட்ட விலக்க வேல்யூ கொடுத்துட்டு அதில் வந்துட்டு ஒரு மாற்றம் கொடுப்பாங்க. அதாவது வந்து எல்லா மதிப்புகளும் வந்து மூன்றால் வகுப்பட்டால், மூன்றால் கூட்டினால், மூன்றை கழித்தால், இந்த மாதிரி கான்செப்டில் வந்துட்டு கொடுத்துட்டு அதோட விளக்க வர்க்க சராசரி என்ன, இந்த மாதிரி கான்செப்டில் கேட்பாங்க. அதையும் எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். 80வது கொஸ்டின். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. முதல் 7 இயல் எண்களின் திட்ட விலக்கம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Okay, so standard deviation for first 7 natural numbers. இப்போ இந்த மாதிரி முதல் 7 இயல் எண்கள், முதல் எண் இயல் எண்களோட திட்ட விலக்கம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன், sigma is equal to root of n square minus 1 divided by 12. ஓகேவா? ரைட். இப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். என் அப்படிங்கிறது என்ன, என்னங்கிறது அவங்க கொடுத்துருக்க அந்த 7ங்கிறது தான். அப்போ 7 ஸ்கொயர் மைனஸ் 1 டிவைடட் பை 12. ஓகேவா? ஸோ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ரூட்டில் 49 மைனஸ் 1 டிவைடட் பை 12. இப்போ 49 மைனஸ் 1 என்ன, 48. 48 டிவைடட் பை 12. இப்போ 12ஆலே நம்ம டிவைட் பண்ணலாம். 12 12 4 12 48. அப்போது ரூட்டில் 4ன்னு வரும். இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு 2ன்னு ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போது முதல் எண் இயலெண்களின் திட்ட விலக்கம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம இப்படி நம்ம சால்வ் பண்ணலாம். இன்கேஸ் அந்த ரூட்டுக்கு இப்போ இங்கே இந்த சைடு வந்துட்டு நம்ம சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு ரூட் 4ன்னு வந்ததுனால ஈஸியாக நம்ம 2ன்ட்டு சிம்ப்ளை பண்ணிட்டோம். ஓகேங்களா? நம்ம அதோட வர்க்கமூலம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதே இது இதில் பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறோங்கிறத அடுத்த ப்ராப்ளத்தில் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் கவனிங்க. முதல் 10 இயல் எண்களின் திட்ட விலக்கத்தின் தோராய மதிப்பு என்பது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த முதல் எண் இயல் எண்களின் திட்ட விலக்கம் இந்த கான்செப்ட் தானே. ஸோ அதே போல் நம்ம sigma is equal to root of n square minus 1 divide by 12 அப்படிங்கிறத சப்ஸ்டிட் பண்ணிடலாம். இப்போ ரூட் ஆஃப் என் வேல்யூங்கிறது என்ன, இங்கே 10. அப்போது இந்த 10 வேல்யூங்கிறதா என்ன, அப்போ 10 ஸ்கொயர் என்ன வரும், 100 மைனஸ் 1 டிவைடட் பை 12. ஸோ இதையும் நம்ம சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 99 டிவைடட் பை 12. ஸோ இதையும் நம்ம 3ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 3ஆல் சிம்ப்ளை பண்ணால் என்ன வரும், இங்கே 33ன்னு வரும், இங்கே 4ன்னு வரும். ஓகேங்களா? இப்போது ரூட்டுக்குள்ளே பார்த்தோம்னா 33 டிவைடட் பை 4ன்னு இருக்குது. இப்போ இந்த டிவைடில் இருக்க 4 வந்துட்டு வெளியில் நம்ம 2ன்னு கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? அப்போ 1/2ன்னு இருக்கும். ஆனால் அந்த ரூட் 33 நம்ம எந்த சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஓகேவா? ரைட். இப்போ தான் நம்ம இந்த ரூட் 33க்கு ஒரு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த இம்பெர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கான TRICK என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன் பார்ட்டுன்னு பார்க்கும்போதும் அங்கேயும் யூஸ் ஆகலாம், எனி அதர் பார்ட்லேயும் உங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஓகேவா? ரைட். இப்போ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரூட்டு 33 இதில் ரொம்ப நியரஸ்ட்டாக வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் என்ன? இப்போ நம்ம வந்துட்டு 25 அடுத்து 36, இந்த ரெண்டுக்குள்ளே தான் இந்த 33ங்கிறது இருக்குது. இப்போ நியரஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 36 தான், 25 கூட கிடையாது, 36 தான். இது வந்துட்டு என்ன? ஆறோட ஸ்கொயர் வேல்யூ. இப்போ நம்ம ஆறுங்கிற வேல்யூ எடுத்துக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 டிவைடட் பை 6 ப்ளஸ் 6 டிவைடட் பை 2, இதுதான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய TRICK. அப்போ அதாவது இம்பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பராக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும்னா அவங்க கொடுத்துருக்க அந்த நம்பரோட நியரஸ்ட்டு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடணும். அதான் இங்கே ஃபஸ்ட்டு ஒர்க்கு. ரெண்டாவது ஒர்க்கு என்ன? எந்த நம்பரோட அந்த ஸ்கொயர் வேல்யூ இருக்கோ அந்த நம்பரால் டிவைட் பண்ணணும், ப்ளஸ் பண்ணணும். ஓகே, அதான் இப்போ 33ங்கிற நம்பரை 6ஆல் டிவைட் பண்ணியிருக்கேன், 6ஆல் ஆட் பண்ணியிருக்கேன், டிவைடட் பை 2. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ரெண்டு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணோம்னா ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே 33 அப்படின்னு நீங்கள் பார்த்தாலும் இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன ஒரு ஓராறு 6, ஐயாயிரம் 30, பேலன்ஸ் என்ன 3 இருக்குது, ஒரு 0 சேர்க்கும்போது பாயிண்ட் வச்சிடலாம், அங்கேயும் 30 தான் வரும். அப்போ மறுபடியும் 5. ஓகேங்களா? அப்போ 5.5 ப்ளஸ் 6 என்ன வரும்? 11.5 டிவைடட் பை 2. ஓகேங்களா? இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டுங்கிற கான்செப்டுக்கு இன்னும் நம்ம வரல, டிவைடட் பை 2ங்கிறது வரல. 33ங்கிற அந்த இம்பர்ஃபெக்ட் நம்பரை தான் நம்ம சிம்ப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டுங்கிறது இங்கே இருக்குது, இந்த ஃபார்முலாவில் இருக்குது. ஓகேவா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆன்சர் வரும்? இப்போ ஐ ரெண்டா 10, பேலன்ஸ் 1, அந்த 1ங்கிறது அடுத்து அந்த 5க்கு ஆட் ஆகிக்கிறோம். அப்போ 15 அப்படின்னா 7 5 7 இன்ட்டு 2 14, பேலன்ஸ் 1 இருக்குமா, 10ன்னு இருந்துச்சுன்னா 5. அப்போது 5.75 அப்படிங்கிறது தான் இந்த 33 ரூட் 33ஓட நம்பர். ஓகேவா? ஸோ சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த 1/2ங்கிற பார்க்கணுமா? அப்போது 5.75 டிவைடட் பை 2 தானே. இதை சிம்ப்ளை பண்ணுங்கள், இரண்டா 4, பேலன்ஸ் 1. அப்போ இங்கே 17ன்னு மாறுமா? 17ன்னு வந்துச்சு அப்படின்னா 8 ரெண்டா 16, பேலன்ஸ் 1. அடுத்தது என்ன? 7 ரெண்டா 14, பேலன்ஸ் 1 5 அப்படிங்கிற போகும். இப்போ ஆன்சர் 2.87. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் இவ்வளோ ஸ்டெப்பு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஓல்டு கொஸ்டின் தான் இது. நான் ஸ்கூல் புக் கொஸ்டின் கூட எடுக்கலை, ஓல்டு கொஸ்டின் தான் எடுத்திருக்கேன். ஸோ அப்போ கண்டிப்பாக அவங்க அந்த இம்பர்ஃபெக்ட்டு நம்பரும் வந்து அதையும் சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு தான் கொஸ்டின் இருக்கும். நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எப்போ என்ன பண்ணணும்? இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணிடுறோம். இதை யூஸ் பண்ணி சிம்ப்ளை பண்ணும்போது ஃபைனலாக நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து நிற்குது. இப்போ நம்ம என்ன நம்பர் ரூட்டுக்குள்ளே இருக்கோ அதுக்கான இந்த வர்க்க மூலம் நம்ம கண்டுபிடிச்சிடணும். அது கண்டுபிடிச்ச பின்னாடி இந்த 5.75 அப்படிங்கிற கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை நம்ம சிம்ப்ளை பண்ணும்போது 2.87 அப்படிங்கிற கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. ரெண்டு இடத்துல வந்துட்டு இந்த இம்பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் கண்டுபிடிக்கிறது யூஸ் ஆகும். அதனால் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்த 87வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு புள்ளி விவரத்தின் திட்ட விலக்கம் 1.6 எனில் அதன் விலக்க வர்க்க சராசரி காண்க. வேரியன்ஸ் இங்கே என்னன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க கொடுத்துருக்க டேட்டா என்ன? திட்ட விலக்கம். ஓகேங்களா? இப்போ விலக்க வர்க்க சராசரிக்கான ஃபார்முலா என்னென்னா சிக்மா ஸ்கொயர். அதாவது திட்ட விலக்கம் என்ன வேல்யூ கிடச்சிருக்கோ அதுதான் சிக்மா நம்ம நோட் பண்ணுவோம். அதை ஸ்கொயர் பண்ணோம்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். அப்போ 16 ஸ்கொயர், அதாவது 1.6 தான் நம்ம ஸ்கொயர் பண்ணணும். 1.6 தான் நம்ம ஸ்கொயர் பண்ணணும். 16 ஸ்கொயர் பண்ணோம்னா 256. இப்போ ரெண்டு டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும். அப்போ 2.56ங்கிறத அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே போல் 88வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு புள்ளி விவரத்தின் விலக்க வர்க்க சராசரி 6.25 எனில் அதன் திட்ட விலக்கம் என்ன? அப்படியே ரிவர்ஸாக கேட்டிருக்காங்க. அதாவது சிக்மா ஸ்கொயரோட வேல்யூ தான் இங்கே 6.25ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இருந்து அவங்க சிக்மாவோட வேல்யூ, திட்ட விலக்கத்தோட வேல்யூ கேட்குறாங்க. அப்போ இதை வந்து நம்ம ரூட் எடுத்துடணுமா, ஸ்கொயர் கேன்சல் பண்ணுமா, ரூட் எடுத்துடணுமா? அப்போ 6.25ங்கிறது ஆக்சுவலாக 625ங்கிறது 25ஓட வர்க்கம் மூலம். ஓகேவா? அப்போ இங்கே வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இங்கே 6.25 இருந்ததுனால ஒரு டிஜிட் வச்சுக்கலாம். அப்போ 2.5. ஓகேங்களா? 2.5 ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான ஆன்சர். ஸோ இதை நம்ம ஈஸியாக நோட் பண்ணிடலாம். நீங்கள் கரெக்டாக என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. விளக்க வர்க்க சராசரினா ரொம்ப சிம்பிளானதான். திட்ட விளக்கம் என்னவோ அதை ஸ்கொயர் பண்ணோம்னா விளக்க வர்க்க சராசரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 93வது கொஸ்டின் கவனிங்க. 10 மதிப்புகளின் திட்ட விலக்கம் 3. ஒவ்வொரு மதிப்புடனும் நாளை கூட்ட கிடைக்கும் புதிய திட்ட விலக்கத்தின் விளக்க வர்க்க சராசரி காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, புதுசு, அதாவது வந்துட்டு 10 மதிப்பெண்களின் திட்ட விலக்கம், 10 மதிப்பெண்களின் திட்ட விலக்கம் 3 கொடுத்துட்டாங்க. அதாவது சிக்மாவோட வேல்யூ 3ன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன, ஒவ்வொரு மதிப்புடனும் நாளை கூட்ட கிடைக்கும் புதிய திட்ட விலக்கத்தின் விளக்க வர்க்க சராசரி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திட்ட விலக்கத்தோட எந்த நம்பரை ஆட் பண்ணாலும் சப்ராக்ட் பண்ணாலும் எந்த சேஞ்சஸ் இருக்காது. சரி, அதே வேல்யூ தான் இருக்கும். திட்ட விலக்கம் என்ன ஸ்டார்டிங்கில் இருந்தோ அதே தான் இருக்கும். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, விளக்க வர்க்க சராசரி கேட்குறாங்க. அப்போ என்ன தான் ஆட் பண்ணியிருந்தாலும் இதில் எந்த சேஞ்சஸுமே இருக்காது. இப்போ விளக்க வர்க்க சராசரினா நம்ம என்ன பண்ணுவோம், சிக்மா ஸ்கொயர். அப்போ கொடுத்துருக்க அந்த சிக்மா 3ங்கிற வேல்யூ ஸ்கொயர் பண்ணால் போதும். அப்போ 3 ஸ்கொயரோட வேல்யூ 9. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
95வது கொஸ்டின் கவனிங்க. எக்ஸ் ஒய் இசட் ஆகியவற்றின் திட்ட விலக்கம் பி எனில் 3x + 5, 3y + 5, 3z + 5 ஆகியவற்றின் திட்ட விலக்கமானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் இருக்கட்டும். செகண்ட் பார்ட்டில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா எல்லாத்துலேயும் காமனாக 5 ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த திட்ட விலக்கத்தை வந்துட்டு எந்த நம்பரால் ஆட் பண்ணாலும் அதோட மதிப்பு மாறாது அப்படின்ட்டு. அதே இது மல்டிபிளோ ஆர் டிவைட் பண்ணாங்களோ அதோட மதிப்பு மாறுபடும். என்ன மல்டிபிள் பண்ணாங்களோ அந்த வேல்யூங்கிறது வரும். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னப்ப இந்த 5 ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்ல. அதே இது எக்ஸ் ஒய் இசட்டை பார்த்தோம்னா 3ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. காமனாக 3ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அப்போது 3xன்னு வந்திருக்கு, 3yன்னு வந்திருக்கு, 3zன்னு இருக்குது. அப்போது கொடுத்துருக்க இந்த எக்ஸ் ஒய் இசட்டோட திட்ட விலக்கம் பி அப்படின்னா அப்போ 3x 3y 3z இதோட திட்ட விலக்கம் என்ன? பிங்கிற அந்த திட்ட விலக்கத்தோட 3ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போது 3p அப்படிங்கிற கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். அதை அவங்க நம்பராக கொடுக்காம வேர்டாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத இதில் வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 99வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு புள்ளி விவரத்தின் மாறுபாட்டு கெழு 18 மற்றும் திட்ட விலக்கம் 3.42 எனில் அதன் கூட்டு சராசரியை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே அந்த மாறுபாட்டு கெழு கோஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் கொடுத்துருக்காங்களா? மாறுபாட்டு கெழு 18ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து திட்ட விலக்கம் இது 3.42ன்னு கொடுத்துருக்காங்க. இதோட கூட்டு சராசரி என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த 3 இன்வால்வ் ஆகிற மாதிரி ஒரு ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். CV is equal to sigma divided by x bar into 100%. ஓகேவா? இதில் என்னென்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? சிவியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க 18ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து சிக்மாவோட வேல்யூ 3.42ன்னு கொடுத்துருக்காங்க. சராசரி வேல்யூ தெரியாது, அதுதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்ட்டு 100. இப்போ நம்மளுக்கு இந்த சராசரி வேல்யூ மட்டும் தேவைன்னா இதை ஈக்குவல் இந்த சைடு கொண்டு வந்துடலாம், டிவைடில் 18 கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? இன்ட்டு 100. இப்போது இங்கே பாயிண்டில் 2 டிஜிட் இருக்குது. 100ஆல் மல்டிபிள் பண்ணும்போது அந்த பாயிண்ட் கேன்சல் ஆயிரும். அப்போ 342 டிவைட் பை 18. இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இப்போ இன்கேஸ் 9ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே 2ன்னு வரும். இங்கே மூவொம்பதா 27, பேலன்ஸ் 4 + 3 7, 72 அப்படின்னா 8. ஓகேங்களா? அடுத்து 2ஆல் சிம்ப்ளை பண்ணால் 1 2 2, இங்கேயும் 1 வரும், பேலன்ஸ் 1, 18 அப்படின்னா 9ங்கிற வரும். அப்போது சராசரி வேல்யூ பார்த்தீங்கன்னா 19. எக்ஸ் பாரோட வேல்யூ என்ன? 19. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ மாறுபாட்டு கெழு, திட்ட விலக்கம், சராசரி, இது 3 இன்வால்வ் ஆகிற மாதிரி ஃபார்முலாங்கிற பார்த்தோம்னா இந்த ஃபார்முலா தான். ஸோ இதில் இந்த 3 வேல்யூவில் ஏதாவது 2 கொடுத்துட்டு இன்னொன்று கேட்கலாம். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இந்த மாறுபாட்டு கெழுவும் திட்ட விளக்கமும் கொடுத்துருந்து சராசரி என்னன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம இப்படி பண்ணோம். அதே இது திட்ட விளக்கமும் சராசரி கொடுத்தாங்கன்னா டேரெக்டாக இங்கேயே நம்ம சப்ஸ்டிட் பண்ணிட்டு சிம்பிளை பண்ணிட வேண்டியதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க, குரூப் 4 கொஸ்டின் தான். ஒரு குழுவில் 100 பேர் உள்ளனர். அவர்களின் உயரங்களின் கூட்டு சராசரி 163.8 சென்டிமீட்டர் எனில் மற்றும் மாறுபாட்டுக்கெழு 3.2 எனில் அவர்களுடைய உயரங்களின் திட்ட விளக்கத்தை காண்க. ஸோ இங்கேயும் பார்த்தோம்னா கூட்டு சராசரி அந்த எக்ஸ் பாரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, மாறுபாட்டுக்கெழு சிவியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, திட்ட விளக்கம் சிக்மா, இதை தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ எப்பயும் போல் இது 3 இவ்வாறு மாதிரி CV equal to sigma divided by X bar into 100%. இப்போ சிவியோட வேல்யூ 3.2, அடுத்து சிக்மா வேல்யூ தெரியாது, டிவைடட் பை எக்ஸ் பாரோட வேல்யூ 163.8 இன்ட்டு 100. ஓகேங்களா? ரைட். இப்போ நம்ம சிக்மா மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாம், ரிமைனிங் எல்லாமே ஈக்குவல் டு அந்த சைடு மாற்றிடலாம். அப்போ 3.2ஓட எது மல்டிபிள் ஆகும்? 163.8. ஓகேங்களா? டிவைடட் பை 100. ஓகேவா? ரைட். இப்போ 3.2ஐயும் 163.8ஐயும் மல்டிபிள் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குன்னு பார்க்கலாம். இப்போ மல்டிபிள் பண்ணுவோம். மல்டிபிள் பண்ணோம்னா 163.8, அடுத்தது 3 2, ரெண்டால் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 8 2 16க்கு 6, பேலன்ஸ் 1, அடுத்து 2 3 6 1 7, 2 6 12க்கு 2, பேலன்ஸ் 1, 1 2 2 1 3. ஓகேங்களா? அடுத்து மூவட்டா 24க்கு 4, பேலன்ஸ் 2, மூவொம்பதா மூணா 9, 9 ப்ளஸ் 2 11, 11க்கு 1, பேலன்ஸ் 1, மூவாயிரம் 18 1 19. ஓகேங்களா? பேலன்ஸ் 1, 1 3 3 4. அப்போது 6 இங்கே 11ன்னு வரும், பேலன்ஸ் 1 இருக்கா, இங்கே 4ங்கிறது வரும், அடுத்து இங்கே 12ன்னு வரும், பேலன்ஸ் 1 இருக்குது 5. ஓகேங்களா? அப்போது இங்கே 5 2 4 1 6ன்னு வருது. ஏற்கனவே இந்த ஒரு டிஜிட் இங்கே ஒரு டிஜிட் புள்ளி வைக்கணும் அப்படின்னா 2 டிஜிட் நம்ம புள்ளி வச்சுருவோம். அப்போது 5 2 4.16 டிவைடட் பை 100ன்னு இருக்கும். அப்போ 100ன்னு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 2 டிஜிட் முன்னாடி நம்ம புள்ளி வச்சோம்னா ஆன்சர் வந்துடும். அப்போ என்ன வரும்? சிக்மாவோட வேல்யூ 5.2416. இவங்க கொடுத்துருக்கிறது 5.24 மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இங்கே அந்த டெசிமலில் வருது அப்படின்னாலும் நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் இருக்குது. யாராக இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம இதை மல்டிபிள் பண்ணி தான் ஆகும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மல்டிபிள் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு டைம் சேவ், ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
108வது கொஸ்டின் கவனிங்க. 40, 42, 48 எனும் இப்புள்ளி விவரத்திற்கு திட்ட விலக்கம் காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு மதிப்பும் மூன்றால் பெருக்கும் போது கிடைக்கும் புதிய மதிப்புகளுக்கான திட்ட விலக்கம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனியாக கொடுத்துருக்காங்க. 40, 42, 48 இதோட திட்ட விலக்கம் என்ன அப்படிங்கிற கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு அந்த மதிப்பு மூணால் பெருக்கப்படும் போது புதிய மதிப்புக்கான திட்ட விலக்கம் காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது ஃபார்முலா, அந்த திட்ட விலக்கத்துக்கு ரெண்டாவது ஃபார்முலா பார்த்தோமா, sigma is equal to root of summation x minus x bar whole square divided by n அப்படிங்கிற பார்த்துருந்தோமா. இதைத்தான் நம்ம இங்கே அப்ளை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான ஒவ்வொரு வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மொதல் ஒர்க் என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு மதிப்பு மூன்றால் பெருக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அப்போ எல்லாத்தையும் மூணால் மல்டிபிள் பண்ணிடுங்க. 40 × 3 120, அடுத்து 42 × 3 126, அடுத்து 48 × 3 120 ப்ளஸ்ஸு 18 6 24ங்கிறது 144ன்னு கிடைக்கும். ஓகேவா? இதுதான் அந்த மூணு நம்பர். இந்த வேல்யூ தான் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதோட மதிப்பு இப்போ 120 ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். 120, 126, 144. அடுத்து எக்ஸ் பார் இதோட சராசரி என்ன அப்படிங்கிற நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணுவோம், மூணையும் கூட்டி மூணால் டிவைட் பண்ணுவோம். இந்த மூணு நம்பரையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா என்ன ஆன்சர் கிடைக்குது? இப்போ 4 + 6 10. ஓகே, 10க்கு 0, பேலன்ஸ் 1. அப்போ இங்கே 1ன்னா 5 வரும். 5 + 2 7, 7 + 2 9. ஓகேங்களா? 9 நோட் பண்ணிடலாம். அடுத்து இங்கே 3ங்கிறது வரும். 390 டிவைடட் பை 3 அப்படின்னா அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 130ங்கிற கிடைக்குமா? அப்போ சராசரி வேல்யூ எல்லாத்துக்குமே 130ங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ 130, 130, 130ங்கிறது தான். ஓகேங்களா? இப்போது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபார்முலாவுக்கு தேவையானதாக இப்போ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார் தான் நம்மளுக்கு தேவை. X minus x bar whole square தான் தேவை. இப்போ first x minus x bar அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன வரும்? பெரிய நம்பர்லேருந்து சின்ன வேல்யூ நம்ம அப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஆர் சின்ன வேல்யூ நீங்கள் இந்த ஆர்டர் படியே மைனஸ் பண்ணாலுமே கூட மைனஸ் டேர்மில் இருந்தாலுமே ஹோல் ஸ்கொயர்னு பண்ணும்போது ப்ளஸ்ஸாக மாறிக்கிறோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 130ல் 120 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 10, அதாவது மைனஸ் 10. அடுத்தது இங்கே 130ல் 126 போனுச்சுன்னா பேலன்ஸ் மைனஸ் 4 அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் 130ல் 144, அதாவது 144ல் 130 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 14.
இப்போ இதோட ஸ்கொயர் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எல்லாத்தையும் ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 10 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 10 ஸ்கொயர் பண்ணால் 100, 4 ஸ்கொயர் பண்ணால் 16, அதே போல் 14 ஸ்கொயர் பண்ணோம்னா 196. இதோட டோட்டல் வேல்யூ தான். ஏன்னா சம்மேசனுங்கிற சிம்பிள் இருக்கா, இந்த சம்மேசனுங்கிற சிம்பிள் இருக்குது. அப்போது இது மூணையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 12க்கு 2 பேலன்ஸ் 1, 11க்கு 1 பேலன்ஸ் 1 3, 312 அப்படிங்கிற கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ மேலே இருக்க ஸ்டெப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த பார்ட்டில் தான் அந்த டேபிள் மாதிரி கான்செப்ட் வர பார்ட்டில் தான் நம்மளுக்கு ரொம்பவே ஒர்க் இருக்கும். இருந்தாலும் இதை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம அதை எப்படி ஆன்சர் பண்ணணும்னு ஒன்ஸ் பார்த்துக்கணும். Okay, right. இப்போ இந்த இதில் ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். Sigma equal to root of 312 divided by எத்தனை நம்பர் இருந்துச்சு, 3. ஓகேங்களா? இதை சிம்ப்ளை பண்ணுங்கள், 1 வரும். அடுத்து ஒரு 0ங்கிறது வரும். ஏன்னா 1ல் 3 அடங்காது. அப்போ 12ன்னு இருந்துச்சு அப்படின்னா 4 3 12. அப்போது ரூட் 104ங்கிறதான் இந்த திட்ட விளக்கம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இங்கே தான் ஒர்க் அவுட் நம்மளுக்கு இருக்குது. திட்ட விளக்கம் கண்டுபிடிக்கிறதா மொதல் பாட்டு அந்த முதல் எண் இயல் எண்கள் அப்படிங்கிறபோது ஒரு ஃபார்முலா, என்ன ஃபார்முலா? இப்போ root of n square minus 1 divided by 12ங்கிறத பார்த்துருந்தோம். அதே இது ஒவ்வொரு நம்பர் குறிப்பிட்ட நம்பர் கொடுத்துட்டு இதை ஒரு திட்ட விளக்கம் கண்டுபிடிங்க அப்படின்னா நம்ம இந்த சராசரி கான்செப்டை வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபார் யூஸ் ஆகும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திட்ட விளக்கம், விளக்க வர்க்க சராசரி இந்த கான்செப்டில் என்னென்னலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற பார்த்தோம். ஸோ இதுதான் நம்பர் மாறி மாறி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நிகழ்தகவு பார்ட்டு, அது என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.